ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு காலையில் யார் முகத்தில் முழிச்சனே தெரியலைங்க. காலையிலேருந்தே நல்லதாகவே நடக்குது. மட்டன் வாங்கலான்னு கடைக்கு போயிருந்தேன்னா லக்கீலி கோட் பிரெயின் கிடச்சிது. யூஎஸ் வந்து இதுதான் செகண்ட் டைம் எனக்கு வந்து கோட் பிரெயின் கிடைக்கிறது. எவ்வளோ வேணால் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இங்கே வந்து விலை பார்த்தீங்கன்னா ஒரு எல்பி வந்து $12.50. நம்ம ஊர் காசுக்கு 1000 ரூபாய்க்கு மேலே. நான் வந்து 3/4 கிலோ வாங்கிட்டு வந்திருந்தேன். 3/4 கிலோ வந்து 1650 ரூபாய் கிட்ட வந்துச்சு. நான் என்ன பண்ணேன்னா பாதி வந்து கோட் பிரெயினை எடுத்து வச்சு வெங்காயம் தக்காளிலாம் போட்டு மசால் பண்ணிட்டேன். மீதி பாதியை வந்து முட்டை போட்டு பண்ணிட்டேங்க. செம்ம சூப்பராக இருந்தது டேஸ்ட்டு. கோட் பிரெயினை வந்து நல்லா மஞ்சத்தூள் போட்டு ஒரு பெரட்டு பெரட்டி கழுவி எடுத்து வச்சுக்கிட்டேன். அப்புறம் வந்து இன்னொரு பேனில் வந்து எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக வந்து பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கிக்கிட்டேன். வதக்கிட்டு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அதையுமே நல்லா வதக்கிக்கலாம். அப்புறம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா 2 பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி நல்லா அந்த எண்ணெயிலேயே போட்டு நல்லா அந்த பொன்னிறமாகிற அளவுக்கு வதக்கிக்கணும். வதங்கினதுக்கு அப்புறமா 3 தக்காளி போட்டேன். என்ன பண்ணேன்னா தோலை எடுத்துட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுட்டேன். சீக்கிரம் வெந்துடும், வாயில் வந்து அந்த தக்காளி தோல் மாட்டாது அப்படின்னு சொல்லிட்டு. கூடவே மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா வதக்கிட்டு வெந்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து கொரியாண்டர் பவுடர், ஒரு ஸ்பூன் வந்து சில்லி பவுடர், அதுக்கப்புறம் வேணும்னா ஒரு ஸ்பூன் சிக்கன் மசாலா, இல்லைன்னா குழம்பு மிளகாத்தூள் கூட சேர்த்துக்கலாம். ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதை போட்டு நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கிக்கணுங்க. இல்லைன்னா பச்சை வாசம் வந்துருச்சுன்னா இது மூளையை போட்டதுக்கப்புறம் அது சீக்கிரம் வெந்துடும். அந்த பச்சை வாசம் அடிச்சுக்கிட்டே இருக்கும். அது போனதுக்கப்புறமா இந்த பிரெயினை போட்டு அசாமல் ஒரு பெரட்டு பெரட்டி மூடி வச்சிடணும். மூடி வச்சிங்கன்னா ஒரு 5 நிமிஷத்தில் நல்லா வெந்துடும். ரொம்ப ஜென்டலாக அப்படியே கலக்கி விடுங்க. ஏன்னா நான் வந்து நிறைய ரெசிபிலாம் பார்க்கும்போது அவங்க சுடுதண்ணியில் போட்டு எடுத்து தான் பண்ணாங்க. எனக்கு வந்து இந்த மாதிரி பண்ணி சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் வந்து டேரெக்டாகவே போட்டுட்டோம். நல்லா ஒரு பெரட்டு பெரட்டிட்டு ஓப்பன்லேயே நல்லா சுண்ட விட்டுட்டேன். டேஸ்ட் வந்து செம்ம சூப்பராக வந்துருச்சு. இது வந்து முட்டை போட்டு பிரெயின் ஃப்ரை பண்ணியிருந்தேன். அப்புறம் வந்து மட்டன் குழம்பு, மட்டன் ஷோல்ட்ரு தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதை வச்சு குழம்பு வச்சாச்சு. அவ்வளோதான். இன்றைக்கி வந்து சுட சுட சாதத்துக்கு முட்டை போட்ட ஒரு பிரெயின், அப்புறம் வெங்காயம் தக்காளி போட்டு மசால் போட்ட ஒரு பிரெயின், அதுக்கப்புறம் மட்டன் குழம்பு. செம்ம டேஸ்ட்டுங்க. நல்லா வயிறு நம்ப சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா மதியம் கொஞ்சம் கார்டன் ஒர்க் இருந்தது. நல்லா வயிறு நம்ப சாப்பிட்டுட்டு அடுத்த வேலைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். பட் ரொம்ப ஹாப்பி. இந்தியாவில் கூட வந்து பிரெயின் வந்து கேட்டோம்னா ஒரு பிரெயினுக்கு மேலே கொடுக்க மாட்டாங்க. இங்கே வந்து 3/4 கிலோ வாங்கினது வந்து பயங்கர சந்தோஷமாக போயிடுச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் வந்து கார்டன் பெட் வந்து செட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இங்கே வந்து ஸ்ப்ரிங்கு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. சம்மரில் இன்னும் இந்த கொடியெல்லாம் படர்ந்து வந்தால் ரொம்ப சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் உங்களுக்கு வந்து கார்டனிங் பிடிக்குமான்னு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம்.